வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnadu டில் இருக்க முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முப்பத்தி ஓராவது தொகுதியாக இருக்கிற சிவகங்கை தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். சிவகங்கை மக்களவை தொகுதியில் திருமயம், ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரைன்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. சிவகங்கை வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரும், பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி பதினாறு பேரும், திருநங்கை வாக்காளர்கள் அறுபத்தி ரெண்டு பேரும் இருக்காங்க. சிவகங்கை தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை பதினாறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு பேர். சிவகங்கை தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக இருபது வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் ஆறு வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள பதினாலு வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சார்பாக எழிலரசி அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக இந்திய தேசிய காங்கிரஸை சார்ந்த கார்த்திக் அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஏஐஏடிஎம்கே கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த சேவியர் தாஸ் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் சார்ந்த தேவநாதன் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற எழிலரசி அவர்கள். இவங்க தஞ்சாவூரில் இருக்க திருவையாறில் வசித்து வராங்க. இவங்க ஒரு இல்லத்தரசி. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிடெக் மற்றும் எம்இ முடிச்சிருக்காங்க. அடுத்ததா இந்திய தேசிய congress சார்பாக போட்டியிடுற கார்த்தி சிதம்பரம் அவர்கள். இவர் சிவகங்கையில் இருக்கிற மணகிரி அப்படின்ற ஊரில் வசித்து வர்றாரு. இவர் ஒரு எம்பி, தொழில் மற்றும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் முதலீடு, வாடகையிலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிபிஏ மற்றும் பிஎல் முடிச்சிருக்காரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற சேவியர் தாஸ் அவர்கள். இவர் சிவகங்கையில் இருக்கிற காரைக்குடியில் வசித்து வர்றாரு. இவர் வியாபாரம் மற்றும் விவசாயம் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் கேஎஸ்எஸ் என்டர்பிரைசஸ் ஸ்கிராப் பிஸ்னஸ்லேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. அடுத்ததா இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற தேவநாதன் யாதவ் அவர்கள். இவர் சென்னையில் இருக்கிற தியாகராய நகரில் வசித்து வர்றாரு. இவர் வியாபாரம் பண்ணுறாரு. வியாபாரத்துலனா இவருக்கு வருமானமும் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிஹெச்டி இன் பிஹேவியரல் சயின்ஸ் முடிச்சிருக்காரு. இந்த நான்கு கட்சிகள் இல்லாமல் பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களை பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற ரஞ்சித் குமார் பாலுசாமி அவர்கள், விடியலை தேடும் இந்தியர்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற எம் தில்லை வாசகம் அவர்கள். இவங்கெல்லாம் இல்லாமல் பதினாலு சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ.
இந்த வீடியோவில் கடைசி பகுதியாக நாம் சிவகங்கை தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சியில் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress முதலிடத்தை பிடிச்சிருக்கு. இருபத்தோரு சதவீத வாக்குகள் பெற்று பாஜக இரண்டாவது இடத்துலையும், பதினோரு சதவீத வாக்குகள் பெற்று அமமுக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக முதலிடத்தை பிடிச்சிருக்கு. இருபத்தி நாலு சதவீத வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், பதிமூணு சதவீத வாக்குகளோட பாஜக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress முதலிடத்தை பிடிச்சிருக்கு. நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக இரண்டாவது இடத்துலையும், ஏழு சதவீத வாக்குகள் பெற்று தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி நாலு தேர்தலில் அறுபது சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress முதலிடத்தை பிடிச்சிருக்கு. முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக இரண்டாவது இடத்தையும், ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் பெற்று ஒரு சுயேட்சை வேட்பாளர் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பது சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress முதலிடத்தை பிடிச்சிருக்கு. முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், இருபது சதவீத வாக்குகளோட tamil மாநில congress மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தோரு சதவீத வாக்குகள் பெற்று tamil மாநில congress முதலிடத்தை பிடிச்சிருக்கு. நாற்பத்தோரு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக இரண்டாவது இடத்துலையும், ஐந்து சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் சிவகங்கை தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் சிவகங்கை தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களில் யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணுறேங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் சிவகங்கை தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.